வணக்கம். என் பேர் லாரன்ஸ். நான் வழக்கறிஞராக இருக்கேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளராக இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திகுளம் பக்கத்தில் பாலார்பட்டிங்கிற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு தொழிற்சாலை இருக்குது. அந்த தொழிற்சாலையின் மூலம் பார்த்தீங்கன்னா அங்குள்ள பவுட்ரு, ஒரு வெள்ளை பவுட்ரு, ஆர்கே தொழிற்சாலைன்னு ஒரு தொழிற்சாலை இருக்குது. அந்த தொழிற்சாலையில் வெள்ளை பவுட்ரு வந்து அங்குள்ள விவசாய நிலங்களில் ஃபுல்லாக பரவி கிடக்கு. எப்போ பவுட்ரு ப அங்கே உள்ள அந்த காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பவுட்ரு ஒயிட் கலராக இருக்கும், கிராமமே தெரியாது. மிஞ்சி போனால் ஒரு நூறு நூறுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் பார்த்து எல்லாம் விவசாயத்தை நம்பி தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. விவசாய பெரும்பாலான மக்கள் விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. அந்த வேறு வழியே கிடையாது. ஆனால் அந்த அந்த பவுட்ரு மூலம் விவசாய நிலங்களில் வெள்ளை படிஞ்சு அந்த அந்த ப விவசாய நிலைமை எல்லாமே பாழாக்கப்பட்டு போச்சு. அந்த அது அந்த அந்த கிராம மக்கள்லாம் போய் அந்த கம்பெனியில் போய் கேட்கும்போது, நான் கம்பெனியை மாற்ற முடியாது, நீங்கள் வேணால் நினச்சிங்க ஊரை காலி பண்ணி போயிருங்க அப்படின்னு சொல்லி திமிரா பேசுகிறார். அது மாத்திரம் இல்லாமல் அதை நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. பார்த்து நீங்கள் நம்ம ரோட்லேருந்து பார்க்கும்போது அந்த வெள்ளை பவுட்ரு என்ன செய்யும், நம்ம மேலே அடிக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை அந்த கிராமத்தில் நிலவிக்கிட்டு இருக்குது. இது குறித்து இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஒரு வேளை அந்த கம்பெனியை ஒரேடியாக நிப்பாட்டலை அப்படின்னு சொன்னால் அது மீ மீ அந்த கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில், அதாவது மாவட்ட ஆட்சியத்தில் அந்த மக்கள் ஃபுல்லாக குடியேறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு வேளை அவங்கள்ட்ட கேட்கும்போது திமிரா பதில் சொல்கிற மாத்திரம் ரோட்டே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இருக்கிறதே ஒரு பத்தடி ரோடு இருக்குது. அந்த ரோடை ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த ஏரியாவில் யாருமே போக முடியாது. அந்த மாதிரி வெள்ளை வெள்ளை பவுடர் வந்து படர்ந்து வந்துட்டு இருக்கு. இதை நிப்பாட்டணும். நிப்பாட்டலை அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த கிராம சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அது மாத்திரமில்லை, ஆர்ப்பாட்டத்தோடு மாத்திரமில்லை, நாங்கள் ஒட்டுமொத்த ஊட ஊரை விட்டு காலி செய்து நாங்கள் மாவட்ட ஆட்சியகத்தில் குடிபெயர்ற நிலைமை வரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.